மேலே வந்து என்னைய பார்த்து திருப்பி இந்த சைடு வந்து அந்த சைடு வந்து அப்படி கூடி இப்படி கூடி வந்து போகிறதுக்குள்ளே விடிஞ்சிருமே. பார்க்கல, போ வீட்டுக்கு போ, உன்னை எல்லாம் தேடிட்டு இருப்பாங்க போ. நம்மளுக்கே ட்ராப் வைக்கணும், அது எவ்வளோ பெரிய கிளவியாக இருக்கும், செத்த கிளவி. ஓகேங்க, நம்ம அடுத்து என்ன தேட போகிறோம் எனக்கே தெரியலையே. அதான் அந்த சைடு போட்டும் நம்ம இந்த சைடு போகலாம். ஓகே, இந்த சைடு பார்க்கறதுக்குள்ளேயே நம்ம கன் பாட்டு ரெடி பண்ணி அருமாறு சிக்ஸர் அடினான்னு பாட்டு பாடலாம். ஓகேங்களா? ஓகே, நம்ம ரெண்டாவது பாட்டி வச்சாச்சு. லாஸ்ட் பாட், லாஸ்ட் மிஷின். இவன் பேட்டைக்கு சிதறன்னு பையந்து பெரும்புள்ளிக்கெல்லாம் முற்றுப்புள்ளி எழுதி கொண்டலுருவர சம்பவம். இவன் பிறகுல நல்லவன் இருந்தான். ஓகேங்க, இப்போ இந்த கிளவி வரும். இந்தா வந்துருச்சு. உன்னையெல்லாம் அப்பவே போட்டிருக்கணும், இருந்தாலும் தப்பு பண்ணியிருந்தேன். இவன் பேட்டைக்கு செதறனும் பயந்து பெரும்புலிக்கெல்லாம் முற்றுப்புள்ளி எழுதி கொடலுருவுற சம்பவம் உறுதி. ஏப்பா ஓகேங்க, நம்ம ஹேமர் எங்கே போட்டோம்? மேலே போட்டோங்க. எதுக்கோ கன்னை ரீலோட் பண்ணி வச்சுப்போம். ஓகேங்களா? டக்குன்னு எடுத்து சுடுற மாதிரி இருக்கணும், அதான் கரெக்டாக இருக்கும். இதை அப்படியே கீழே போட்டுடலாம். இருங்க, ரீலோட் பண்ண ஏதாவது ஒரு இடம் கிடைக்கும். நம்மளுக்கு இல்லாத இடமாடா? இல்லை கேட்க, நம்மளுக்கு இல்லாத இடமா? எல்லாமே நம்ம இடம்தான். இது கிளவி பார்த்து கிளவி கேட்டு இருந்துச்சு, நேரம் நீ சாவடிச்சு குழிக்குள்ளே இறக்கியிருக்கும். நம்மளுக்கு தெரிஞ்ச விஷயம்தான். ஐயா, நம்ம அடுத்து என்ன இடத்துக்கு போ? க்ளோஸு, ஓ ஓப்பனில் தான் இருக்குது, பார்க்கல. ஆனால் இவ்வளோ நாள் தோக்காமல் இருக்கனே, அதுவே பெரிய விஷயம் தெரியுமாங்க. தெரியாதவங்களுக்குலாம் அது. இது ஒன்று கீழே விழ மாட்டுக்கு. நம்மளுக்கு யூஸ்ஃபுல்லாக கரெக்டாக கிடச்சி. எங்க அவ்வளோதாங்க, இந்த game நான் முடிக்க போகிறேன். ஓகே, நம்ம இது தெரிஞ்சு உங்களுக்கு தெரியும், இந்த game வந்து ஈஸியாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து நீங்கள் மறக்காமல் லைக் பண்ணணும். ஓகேங்களா? ஓகே, அவ்வளோதாங்க, game முடிக்க போகிறேன். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாயில் வரல ஏதோ ஒன்று. ஓகே, நான் வந்து 4th standard படிக்கிறேன். ஏஜ் வந்து 10. ஓகேங்களா? ஆல்ரெடி நம்ம நிறைய வீடியோ போட்டிருந்தோம், ஆனால் அதெல்லாம் கேன்சல் ஆகிட்டு இருந்தாலும் போட்டிருக்கோம். ஓகேங்களா? ஓகே, Let's get your game. Okay, நம்ம கான்ஸ்டியூஷன் வர மாட்டேங்குது. அங்கே எங்கே இருக்குன்னு வேறு தெரில. இந்த சொட்டா கழுவி எங்கே இருந்தாலும் இங்கே எங்கே இருக்குன்னு தெரியலையே. ஓகேங்க, எப்படியோ வந்துட்டேன். ஆமாம், இந்த கட்டை எங்கே இருந்தா இருக்கு. ஓகேங்க, அவ்வளோதாங்க. ஓகே, சாவி மட்டும்தான். ஓகேங்களா? மறக்காமல் லைக் பண்ணுங்க. ஓகேங்களா? அதை நான் சும்மா சொல்கிறேன் நினைப்பீங்க, இல்லை, மறக்காமல் லைக் பண்ணுங்க. ஓகேங்களா? இந்த game இவ்வளோ கஷ்டப்பட்டு உங்களுக்காக விளாட்றேன். ஓகேங்களா? இந்த game இன்ட்ரெஸ்டாக இருக்கீங்க, இன்ட்ரெஸ்டாக இருக்குங்க பார்த்தீங்களா? ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்குங்க. ஏன் தெரியுமா உங்களுக்கு இந்த இது ரொம்ப கோவமாக வருது இந்த கேமு. நீங்கள் தோக்குறீங்க, தோக்கிறது வந்து உங்களுக்கு கஷ்டமாக இருக்கும்ல, அதுக்கு தான் இந்த game வேண்டாம்னு சொல்கிறீங்க. ஆனால் இந்த game எவ்வளோ ஈஸின்னு எனக்கு தெரியும், உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு எனக்கு தெரியாது. ஓகேங்களா? ஓகே, பாய் பாய். இந்த அது எங்கே போயிட்டா, எந்த சைடு வந்துருக்கு இந்த? மறக்காமல் லைக் பண்ணுங்கள். அவ்வளோதான், game you are finished. Okay, நம்ம வெளியே இங்கேருந்து எட்டி பார்க்க கரெக்டாக இருக்குது பார்த்தீங்களா? இங்கேருந்து கீழே குனிஞ்சு எட்டி பார்த்தா எல்லாம் தெரியுது. Okay okay, bye bye friends, bye bye. பார்க்குது பாருங்க, எங்கே போனான்? என்கிட்ட ஒரு அடி கூட வாங்கலையே இவன். எனக்கு கை வேறு துரு துருன்னு இருக்கே. இதை நான் கடிக்கவே இல்லையே இவனை. எப்படி இது வந்து ஓடி இருப்பான் யோசிப்பேன். சரி போட்டும், நம்ம அடுத்த கேமில் பார்த்துக்கலாம் அவனை. Okay, bye friends, bye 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 bye.